ரிப்போர்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நூற்றி ஐம்பது கிராம் அந்த பெண்ணுறுப்பு வெயிட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வீக்கமாக இருக்கலாம் கொஞ்ச நேரத்தில். அதில் இருந்த திரவம் நூற்றி ஐம்பது கிராம் அல்ல அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் செமன் அவ்வளோ இல்லை, செமன் இருந்திருக்கு, அது ரிப்போர்ட்டுக்கு போயிருக்கு. ஆனால் செமன் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் அல்ல, அது வந்து கொஞ்சமாக தான் இருந்திருக்கு. அந்த பெண்ணுறுப்பினுடைய வெயிட்டை அவங்க சொல்லியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். rape கேசஸில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் பேர் விடுதலை ஆயிடுவாங்க. ஒரு பர்சன்ட்டுக்கு தான் தண்டனைன்னு கிடைக்கும். அதுதான் நிலைமை. பெரும்பாலான கேசஸில் வந்து rape கேசஸில் ஒரு பெரிய டேட்டா இருக்குது, இந்தியாவிலே எடுத்த டேட்டா இருக்குது. முக்கியமாக அடிபடுறது அப்படின்றது வந்து சிறுநீர் போகிற பாதையை சுற்றி கடுமையான காயங்கள் இருக்கும். பெண்ணுறுப்பில் ஹைமன் அந்த அடிபட்டிருக்கும். பெண்ணுறுப்பில் காயங்கள், சிராய்ப்புகள், கிளீசல் அப்படி இருக்கும். பெண்ணுறுப்புலேருந்து வயிற்றுக்குள்ளெல்லாம் கம்பியை ராடை விட்டு அந்த கல்லீரல் இற செதஞ்சதுனால தான் அந்த மாதிரி இறந்து போனாங்க. மற்றதெல்லாம் கூட காப்பாற்றிட்டாங்க, மற்ற உறுப்புகளெல்லாம் ரிவைவ் பண்ணியாச்சு. ஆனால் கல்லீரல் கல்லீரல் டேமேஜில் இறந்து போனாங்க. பொதுவாக பெண்ணுறுப்பை ஏன் செக் பண்ணுறாங்கன்னா செமன் கிடைக்கலாம். இப்போ செமன் வந்து நிறைய கிடைக்குது அப்படின்னா வேறு வேறு பர்சன்ஸ் இருக்கா, ஒரே டிஎன்ஏயா, வேறு வேறு ஸ்ட்ரெயின் இருக்கா அப்படின்னா ரெண்டு எத்தனை நாலு டிஎன்ஏ விந்து கிடைச்சதுன்னா நாலு பேர் rape பண்ணாங்கன்னு ஒரு முடிவுக்கு வரலாம்.
இந்த ஒரு பர்சன் தான் பண்ணாரா அப்படின்றதுக்கு ஆதாரம் அப்படிங்கிறது வெறும் இந்த செமன் வச்சுதான் பண்றதா?
இல்லை, செமன் மட்டும் இல்லை, நிறைய பார்ப்பாங்க. இந்த முடி ஒட்டிகிட்டு இருக்கிறது, அவங்க கீறல்கள், பல்வேறு விஷயங்களை அவங்க எடுக்கலாம். இப்போ ஒரு அந்த பெண்ணுடைய நகத்திலிருந்து ஒரு மனிதனுடைய சதை இருக்குது, முடி இருக்குது, இப்படியெல்லாம் மாட்டிகிட்டு இருந்தால் அதையும் அவங்க டிஎன்ஏ பண்ணி பார்க்கலாம். சூசைட் பண்ணிக்கவும் இவங்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப தனிமையில் விட்டீங்கன்னா இந்த பயத்துலேயும் இந்த வருத்தத்துலேயும் இவங்க சூசைட் பண்ணலாம். அது கண்டிப்பாக கவுன்சிலிங் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தோன்னா சரியாக வரும். இவங்களுக்கு உடல் ரீதியாகவும் இவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். கடுமையான வயிற்று வலி, கடுமையான தலைவலி, கடுமையான பிரச்சனைகள் வரலாம். கர்ப்பமாக வாய்ப்பு இருக்குது. கர்ப்பம் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணணும். ஹெச்ஐவி தொற்று, பால்வினை நோய்கள் தொற்றுலாம் ஃபிசிக்கலாக இவங்களுக்கு வரலாம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
கொல்கட்டாவில் பயிற்சி மருத்துவர் இறந்து போயிருக்காங்க சமீபத்துல. இறப்பு அப்படின்னு சொல்றதை விட பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விவகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாடு தழுவிய மருத்துவர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஒரு மருத்துவரா இந்த கேஸ் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரி உள்ளே இப்படி நடந்ததே இல்லை. அது ரொம்ப சேஃபான இடம்னு தான் நாங்களாம் நம்புகிறோம்.
ந நைட்டு டியூட்டி, டே டியூட்டி எல்லாம் பெண் மருத்துவர் எல்லோரும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அட்டம்ப்ட் நடந்ததே இல்லை. ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிக்கிட்டு இருக்குது அப்படின்றதான் இதில் தெரிய வருது. ரொம்ப இதுக்கான பாதுகாப்பு அம்சங்களை இனிமேல் பலப்படுத்தணும். இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இந்த கற்பழிப்பு புதிதல்ல, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க. டேட்டா, அதாவது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ வந்து முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் rape பண்ணதாக பதிவு பண்ணப்பட்டது, ரெக்கார்டட். ஆனால் ரெக்கார்டட் வந்து டிப் ஆஃப் the iceberg தான் இருக்கும். அதை போல் ஒரு தொண்ணூறு மடங்கு அதிகமாக நடக்கும். ஏன்னா எப்போ ரெக்கார்ட் நடக்கும்னா, டெத் ஆச்சு ரொம்ப சிவியர் ஆகும்போது மறைக்க முடியாது. ஒரு டெத்தை மறைக்க முடியாது. கற்பழித்து கொன்னுட்டாங்கன்னா அதை மறைக்க முடியாது. அதே மாதிரி சிவியர் இன்ஜுரி ரொம்ப பாதிக்கப்படும் போது அதை மறைக்க முடியாது. இது எப்போ ரிப்போர்ட் ஆகும்? ரிப்போர்ட் ஆனது தான் இது. இவங்க வந்து கேஸ் ரிப்போர்ட் ஆனது. ஆனால் ரிப்போர்ட் ஆகாத கேசஸ் இதை போல் பல மடங்கு அதிகமாக இருக்கும். இன்னொரு அபத்தம் என்னென்னா, ரிப்போர்ட் ஆகி கேஸ் ஆகிற இதில் கொலை குற்றம் தவிர, இந்த மாதிரி இறந்து போகிறவங்கள தவிர, வெறும் rape கேசஸில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் விடுதலை ஆயிடுவாங்க. ஒரு பர்சன்ட்டுக்கு தான் தண்டனைன்னு கிடைக்கும். அதுதான் நிலைமை. இந்த நிலைமை முற்றிலும் மாற மாற வேண்டும் அப்படின்றதான். அதுவும் மெடிக்கல் காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு டாக்டருக்கு இந்த மாதிரி நடந்தது இதுதான் முதன்முறை.
அவங்களுடைய உடற்கூராய்வு ரிப்போர்ட் படி பார்க்கும்போது அவங்க ஸ்பெக்ஸ் போடுறவங்களா இருந்திருக்காங்க. அண்ட் அந்த அரெஸ்ட் செய்யப்பட்ட சஞ்சய் ராய் அப்படின்ற நபர் வந்து ஒரு பாக்ஸர் பேசிக்காவே. ஸோ அவரு குத்தி ரொம்ப டிஃபெண்ட் பண்ணி அடிச்சதுனால அந்த ஸ்பெக்ஸ் கண்ணில் உடஞ்சி குத்தி கண்ணுல இருந்து ரத்தம் வந்திருக்கிறதா சொல்றாங்க. வாயில இருந்து ரத்தம் வந்திருக்கு, காதுல இருந்து ரத்தம் வந்திருக்கு, நெக் போன் காலர் போன்லாம் உடஞ்சிருக்கு, கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே யூஸ்வலா எல்லா rape கேஸ்லயுமே இருக்குமா?
அதான் இதில் ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று rape கேசஸ் தனி, rape பண்ணி அதாவது ப வல்லுறவு பண்ணி கொலை பண்ணுறது வேறு. கொலை பண்ணுறது வந்து எல்லாருக்கும் நடக்கிறதில்ல, ஒரு குறைந்த பர்சன்டேஜ் தான் அப்படி நடக்கும். அப்படிப்பட்ட கேஸில் இந்த மாதிரி நடக்கலாம். அவங்கள கொன்னுடுவாங்க rape பண்ணிவிட்டு. ஒன்று எவிடன்ஸ் தெரியக்கூடாதுன்றதுக்காக பண்ணலாம், இல்லை அந்த பெண் கடுமையாக போராடும்போது அவங்கள இவங்க எதிர்த்து அடித்து நொறுக்கி அவங்கள மிகவும் துன்புறுத்தி கடைசியில் கொன்னுட்டு வரலாம், எவிடன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு. இப்படி பல காரணங்களால் இது ரொம்ப கம்மி. ஆனால் பெரும்பாலான கேசஸில் வந்து rape கேசஸில் ஒரு பெரிய டேட்டா இருக்குது, இந்தியாவிலே எடுத்த டேட்டா இருக்குது. முக்கியமாக அடிபடுறது அப்படின்றது வந்து சிறுநீர் போகிற பாதையை சுற்றி கடுமையான காயங்கள் இருக்கும். பெண்ணுறுப்பில் ஹைமன் அந்த அடிபட்டிருக்கும். பெண் உறுப்பில் காயங்கள், சிராய்ப்புகள், கிளீசல் அப்படி இருக்கும். அதே மாதிரி ஏனஸில் ஆசன வாயில் இருக்கும். அந்த ஏரியாவில் தான் பெருமளவுக்கு டேமேஜஸ் இருக்கும். மற்ற இடங்களில் பெருசாக இருக்கவே இருக்காது சாதாரண கேசஸில், உயிர் பழைச்சிட்டு வர்றவங்க கேஸில். ஸோ பெண் உறுப்பில் செமன் இருக்கலாம், மற்ற இடங்களையும் செமன் அந்த மாதிரி நகைக்குறிகள் அங்கெல்லாம் இருக்கலாம். ஆனால் கொல்லப்படுற கேசஸில் தான் அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பெண்ணை உயிரோடு விட்டு ஆபத்துன்னு ஒரு முடிவு பண்ணி கொலை பண்ணும்போது அவங்க எல்லா விதமான ஆயுதங்களை யூஸ் பண்ணலாம், கழுத்தில் நெரிச்சு கொல்லலாம், பல்வேறு விஷயங்களை பண்ணலாம். அந்த பெண்ணுடைய எதிர்ப்பு, அவங்க கோஆப்ரேட் பண்ணலை, இல்லை முழுமையாக சண்டை போட்டுட்ருக்காங்க, இல்லை வெளியே தெரிஞ்சால் ஆபத்து அப்படின்னு அந்த நபர் நினைக்கும் போது அந்த பெண்ணை கொல்லவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கேசஸ் ரொம்ப கம்மி. கொலை நடத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப கம்மியான கேசஸ் எல்லாம். நம்ம நிர்பயா கேசஸில் கூட முழுமையாக பெண்ணுறுப்புலேருந்து வயிற்றுக்குள்ளெல்லாம் கம்பியை ராடை விட்டு அந்த கல்லீரல் இற செதஞ்சதுனால தான் அந்த மாதிரி இறந்து போனாங்க. மற்றதெல்லாம் கூட காப்பாற்றிட்டாங்க, மற்ற உறுப்புகளெல்லாம் ரிவைவ் பண்ணியாச்சு. ஆனால் கல்லீரல் கல்லீரல் டேமேஜில் இறந்து போனாங்க. பெண்ணுறுப்பு வழியாக பெரிய ராடை உள்ளே விட்டு வயிறெல்லாம் கிழிச்சு. அதனால் இவங்க கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணும்போது கடுமையான முய விஷயங்களை பண்ணி அந்த பெண்ணை கொலை பண்ணுறாங்க. அதுதான் இது.
அண்ட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக விக்டிமோட ஜெனிட்டல் பார்ட் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வெயிட்ல இருந்திருக்கு அப்படின்ட்டு லைக் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? சிமெண்ட்ஸுடைய கவுண்ட்டை சொல்றாங்களா, எப்படி சொல்றாங்க அது?
அதில் அவங்க ரிப்போர்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நூற்றி ஐம்பது கிராம் அந்த பெண்ணுறுப்பு வெயிட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வீக்கமாக இருக்கலாம் கொஞ்ச நேரத்தில். அதில் இருந்த திரவம் நூற்றி ஐம்பது கிராம் அல்ல அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் செமன் அவ்வளோ இல்லை, செமன் இருந்திருக்கு, அது ரிப்போர்ட்டுக்கு போயிருக்கு. ஆனால் செமன் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் அல்ல, அது வந்து கொஞ்சமாக தான் இருந்திருக்கு. அந்த பெண்ணுறுப்பினுடைய வெயிட்டை அவங்க சொல்லியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில், அது ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ். இது இருக்கலாம், ஒன்றும் அதில் ஒன்றும் மாறுபாடுகள் இல்லை. இது பாசிபிலிட்டி பார்க்கணும். செமன்
என்ன பேசிஸ்ல இந்த வேயிங் பண்றாங்க?
ரொட்டீனாக அவங்க இதை பண்ணியிருக்கலாம். அவங்க போஸ்ட்மார்ட்டமில் வந்து பல்வேறு விஷயங்களை செக் பண்ணுவாங்க. அதில் பெண் உறுப்பு, அந்த கர்ப்பப்பை எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணலாம். அதில் எதுவும் எவிடன்ஸ் கிடைக்குதா? பொதுவாக பெண் உறுப்பை ஏன் செக் பண்ணுறாங்கன்னா செமன் கிடைக்கலாம். இப்போ செமன் வந்து நிறைய கிடைக்குது அப்படின்னா வேறு வேறு பர்சன்ஸ் இருக்கா, ஒரே டிஎன்ஏயா, வேறு வேறு ஸ்ட்ரெயின் இருக்கா அப்படின்னா ரெண்டு எத்தனை நாலு டிஎன்ஏ விந்து கிடைச்சதுன்னா நாலு பேர் rape பண்ணாங்கன்னு ஒரு முடிவுக்கு வரலாம். ஒரு எல்லாமே அந்த ஃப்ளூயிடெல்லாம் ஒருத்தருக்கு தான், ஒரு டிஎன்ஏ தான் அப்படின்னா அது ஒரு பர்சன் rape பண்ணாருன்ற முடிவுக்கு வரலாம். அதை பொறுத்து அவங்க செக் பண்ணியிருக்கலாம்.
கேங் ரேப்பா இல்ல அந்த ஒரு பர்சன் தான் பண்ணாரா அப்படின்றதுக்கு ஆதாரம் அப்படிங்கிறது வெறும் அந்த செமன் வச்சுதான் பண்றதா?
இல்லை, செமன் மட்டும் இல்லை, நிறைய பார்ப்பாங்க. அந்த முடி ஒட்டிக்கிட்டு இருக்கிறது, அவங்க கீறல்கள், பல்வேறு விஷயங்களை அவங்க எடுக்கலாம். இப்போ ஒரு அந்த பெண்ணுடைய நகத்திலிருந்து ஒரு மனிதனுடைய சதை இருக்குது, முடி இருக்குது, இப்படியெல்லாம் மாட்டிகிட்டு இருந்தால் அதையும் அவங்க டிஎன்ஏ பண்ணி பார்க்கலாம். அப்போது வேறு வேறு டிஎன்ஏ, ஒரு நாலு பேருடைய டிஎன்ஏ இருக்குது, ஒரு ஒரு டிஎன்ஏ மேட்ச் ஆகலைன்னா நாலு பேர் அவங்க அட்டம் பண்ணியிருக்காங்க, இல்லை சண்டை போட்டிருக்காங்க, அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு அவங்க கன் கன்ஃபார்ம் பண்ணலாம். விந்தணுக்களையும் வச்சுக்கலாம். பல்வேறு விஷயத்தை, முடி, நகை, சதைகள், கீறல், அது எல்லாத்தையும் எடுப்பாங்க. எது எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தில் எடுப்பாங்க.
ப்ரிவென்ஷன் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? எப்படிலாம் ப்ரிவென்ட் பண்ணலாம் rape அப்படிங்கிறது? ஏன்னா இப்ப ஒரு விமென்க்கு ஏதோ ஒரு வகையில செக்ஷுவல் அபியூஸ் இல்ல செக்ஷுவல் அசால்ட் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. டிஃபெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு அவங்க முடியாத சூழல்ல தான் இறந்து போறாங்க. ஸோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்
ப்ரிவென்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, பெரும்பாலான rape வந்து அந்நியர்களால் பண்ணப்படும் போது அதை முக்கியமாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். அது என்னென்னா, நீங்கள் ரொம்ப லேட் நைட்டில் அன்னோன் பிளேசஸுக்கு போகிறத தவிர்க்கணும். அதுவும் தனியாக போகாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கேர்ள்ஸுன்னா கேர்ள்ஸு மற்ற ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போங்க. நம்பர் ஒன். எப்போவும் அவங்க பார்வையில் இருங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுது, இது ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த இடத்த விட்டு குயிக்காக வெளியே வந்துடுங்க. ரெண்டாவது, நீங்கள் ஓப்பன் பண்ண ட்ரிங்க்ஸ், அதை குடிக்கிற பானங்கள் எதுவும் திறந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை பயன்படுத்தாதீங்க. பாட்டிலை நீங்கள் ஓப்பன் பண்ணி குடிக்கலாம். அதையும் நீங்கள் விட்டுட்டு அதை வச்சுட்டு போயிட்டு அந்த பக்கம் பாத்ரூம் போயிட்டு திரும்ப வந்து அதை பருகாதீங்க. ஏன்னா நிறைய ரஃபீனால் நிறைய இருக்குது. இதில் கலர் இருக்காது, ஓடர் இருக்காது. அதை எந்த திர பரு பருகக்கூடிய திரவத்திலையும் ஃபுட்லேயும் கலந்துடலாம். இவங்க தெரியாமல் குடி சாப்பிட்டாங்கன்னா அவங்க அப்படியே மயங்கிடுவாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது கற்பழிப்புக்கு ஒரு சாதகமான சூழல். அல்லது தனியாக இருக்கிறீங்க, சூழல் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப இருட்டாக இருக்குது, யாரும் இல்லை, ஒரு சிலர் மட்டும் இருக்காங்க, அந்த மாதிரி இருந்தால் சீக்கிரம் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுங்க. அல்லது பக்கத்தில் கும்பல் வேறு ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது, தெருவாக இருக்குது, பல பேர் இருக்கிற இடத்துக்கு வேகமாக நீங்கள் ஓடி போயிடலாம். தப்பாக நடக்குது, ஏதோ தப்பாக இருக்குதுன்னு தெரிஞ்சால். அதே மாதிரி இருட்டான தெருக்கள் ஓரங்களில் நடந்து வர்றது, பல்வேறு விஷயங்களை தவிர்க்க முடியும். அது வந்து பொதுவாக பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, வீட்டுக்குள்ளேயும் சேஃப் இல்லை. வீட்டில் சொந்தக்காரங்க, தெரிந்தவர்கள், நண்பர்கள் எழுபது சதவீதம் பேர், எழுபத்தி ஒரு சதவீதம் பேர் அப்படிப்பட்டவர்கள் தான். எழுபத்தி ஒரு சதவீதம் rape நடந்திருக்கு. அதனால் அதுவும் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அந்த மாதிரியும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அவர்களையும் நம்ம நோ அப்படின்னு சத்தமாக சொல்லணும். அந்த மாதிரி கற்பழிக்க வாய்ப்பு இருக்குன்னா நோன்னு அப்படி நம்ம சத்தமாக பேசுகிறது வந்து அவங்கள தடுக்கும். நிறைய பேர் அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க, அப்படி வருமானு. வரும். நீங்கள் நோன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்து முன்னேற வாய்ப்பு இருக்காது. நீங்கள் தொடர்ந்து சத்தமாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பயம் வரும்.
ஆனால் நீங்கள் பயந்து போய் மிரண்டு போய் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி துணிச்சல் வரும், மேலும் மேலும் அவங்க முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் பொதுவாக உங்களுக்கு தனியாக போக வேண்டாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போங்க. ரொம்ப ஆபத்தான இடங்களை இரவுகளில் தவிர்க்கலாம்.
இவ்வளோ நேரம் நம்ம பிசிக்கலா ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ போஸ்ட் rape அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆஃப்டர் மாத் என்னென்ன இருக்கு? ஒருத்தவங்க இறந்துடுறாங்க அப்படின்றத கடந்து உயிர் பொழைக்கிற கேஸ்ல அவங்க என்ன மாதிரியான ஆஃப்டர் மாத்லாம் ஃபேஸ் பண்றாங்க?
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக இந்த விக்டிம் வந்து அவங்க தவறல்ல. முதல்ல இந்த நடக்கிறது வந்து அவங்கள் தப்பு அல்ல. நிறைய பேர் நம்ம எல்லாம் அவங்கள தான் ப்ளேம் பண்ணுறோம். ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுங்கள், நீங்கள் ஒழுங்காக அண்ணான்னு சொல்லியிருந்தால் விட்டுருப்பாங்க. அதெல்லாம் உண்மை அல்ல. விக்டிம் ப்ளேம் வந்து முதல்ல தவறு. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், உடனடியாக அவங்கள அட்டன் பண்ணணும். முதல்ல ஆபத்தான இடத்துலேருந்து அவங்கள ரிமூவ் பண்ணிடணும். டாக்டர்ஸோ இல்லை யாராவது போனாங்கன்னா அந்த இடத்துலேருந்து அவங்கள ரிமூவ் பண்ணிடணும். பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போயிடணும் அவங்கள. அந்த விக்டிம் அவங்க யார் பண்ணியிருப்பாங்களோ அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் அவங்களையும் அப்புறப்படுத்திடணும். ஏன்னா அவங்க முன்னால் இவங்க ஒன்றுமே பேச மாட்டாங்க, பயந்துக்கிட்டே இருக்கலாம். நம்பர் ஒன். என்ன பிரச்சனை வரும்? ஒன்று ஃபியர், ரொம்ப பயத்துலேயும் ஷாக்லேயும் இருப்பாங்க. எதையும் சரியாக கூட பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு நடுங்கலாம். ரெண்டாவது வந்து மார்படபடப்பு, அந்த பதட்டம் அந்த மாதிரி இருக்கும். சிவியர் டிப்ரெஷனில் போயிடலாம், எதையுமே பேச முடியாமல் நம்னஸ், அவங்களுக்கு எந்த உணர்வுமே இல்லாமல் உணர்வற்று போயிடுற நிலைமையும் வரலாம். நார்மல் லைஃபுக்கு போக மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, இல்லைருந்து ரொம்ப குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடம்புல ஏதோ கரை பட்டுருச்சின்னு சொல்லி ரொம்ப குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாத்ரூம் விட்டு வெளியே வர மாட்டாங்க, ஆஃபீஸ் போக மாட்டாங்க, இல்லை ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, வீட்டிலே உட்காந்துருப்பாங்க. இந்த மாறுதல்கள்லாம் ஷார்ட் டேர்ம் வரலாம். லாங் டேர்ம் வந்து கண்டிப்பாக டிப்ரெஷன், மனதில் பெரிய டிப்ரெஷன் வரும். ஏதோ தவறு, நாம் தவறு பண்ணிட்டோன்ற உணர்வு அந்த பெண்களுக்கு வரலாம். ஆங்ஸைட்டி, பதட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். பயமும் பதட்டமும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கும். போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர்னு ஒரு பெரிய கண்டிஷன் இருக்குது. ஏதாவது ஒரு பேரழிவு வரும்போது, இப்போது நமக்கு நிலச்சரிவு வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க, அந்த மாதிரியான பெரிய போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் இவங்களுக்கு வரும். மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்து நமக்கு அதில் அந்த டிப்ரெஷனுக்குள்ளேருந்து இவங்களை கண்டிப்பாக கவுன்சிலிங், ட்ரீட்மெண்ட், மருந்துகள்லாம் கூட கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய தன்னம்பிக்கையே அழிஞ்சு போயிடும். எல்லாம் எதை பார்த்தாலும் பயம், யாரை நம்புறதுன்னு தெரியாது, யாரை பார்த்தாலும் பயம், அந்த மாதிரி இருக்கும். கிரானிக் மென்டல் இல்னஸ் வரலாம், டிப்ரெஷன், சைக்கோசிஸ், இந்த மாதிரியான மனநோய்கள் வரலாம். அதுக்கும் மருந்துகளும் ட்ரீட்மெண்ட்டும் இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். சூசைட் பண்ணாமல் இவங்களை தடுக்கணும் நம்ம. பல நேரங்களில் வந்து சூசைட் பண்ணிக்கவும் இவங்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப தனிமையில் விட்டீங்கன்னா இந்த பயத்துலேயும் இந்த வருத்தத்துலேயும் இவங்க சூசைட் பண்ணலாம். அது கண்டிப்பாக கவுன்சிலிங், ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தோன்னா சரியாக வரும்.
இவங்களுக்கு உடல் ரீதியாகவும் இவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். கடுமையான வயிற்று வலி, கடுமையான தலைவலி, கடுமையான பிரச்சனைகள் வரலாம். கர்ப்பமாக வாய்ப்பு இருக்குது. கர்ப்பம் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணணும். ஹெச்ஐவி தொற்று, பால்வினை நோய்கள் தொற்றுலாம் ஃபிசிக்கலாக இவங்களுக்கு வரலாம். இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கும்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்க்கு எந்த அளவுக்கு சேஃபா இருக்கு?
பொதுவாக பிரச்சனைகள் எங்கேருந்து வரும்னாங்க, ஒருத்தர் இறந்து போகிறார் இல்லையா, ஒருத்தர் பாம்பு கடிச்சோ இல்லை ஒரு எமர்ஜென்சின்னு கொண்டு வர்றாங்க. அவர் இறந்து போகும்போது உறவினர்கள்னு ரொம்ப தாக்கலாம். அந்த ஹாஸ்பிட்டலை தாக்குவாங்க, இல்லை டாக்டரை தாக்குவாங்க. திருச்சியில் ஒரு முறை ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெண் இறந்துட்டாங்க. கணவர் வந்து ஆட்டோ டிரைவர். நேர கிளினிக்கில் வந்து அவங்கள பார்க்க வர்ற மாதிரி வந்து கத்தியில் குத்தி கொலை பண்ணிட்டார். இந்த மாதிரி நடக்கும். யாராவது இறந்து போனாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் தாக்குறது, இல்லை டாக்டரை தாக்குறது, இந்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் சமீபத்தில் தான் இந்த மாதிரியாக பாலியல் வல்லுறவு, அதன் தொடர்ந்து கொலை அப்படின்றது, ஒருவேளை இந்த சமுதாயத்தினுடைய அந்த தாக்கம் இப்பையும் ஹாஸ்பிட்டல்ஸ் உள்ளேயும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உள்ளேயும் வர்றது ரொம்ப நம்ம ஆபத்தாக தான் பார்க்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கணும்.
Okay okay. So இப்போ டாக்டர்ஸ் ஃபுல்லாவே இந்தியா முழுக்கவும் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டாக்டரா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக மிகப்பெரிய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் இந்த ப்ரொட்டஸ்ட் கொடுத்துருக்காங்க. காலையிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நோயாளிகளை பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரொட்டஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள்லையும் இதற்கு எதிரான பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. கண்டிப்பாக இது ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள் வந்து சேஃபான இடமா இருக்கணும். அதுக்கு இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசாங்கங்களும் இதற்கான முயற்சிகள் எடுக்கணும். இந்த பிரச்சனைகளை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கு எஜுகேஷன் முக்கியம். இன்னும் கூட பாலியல் பற்றிய இந்த எப்படி இந்த பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் வல்லுறவை தவிர்ப்பது என்பதை பற்றிய விவாதங்கள் பொதுவாக இந்த மாதிரி மீடியாக்களில் தொடர்ந்து நடக்கிறது தேவை. ஏன்னா அங்கொன்று இங்கொன்று நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறத திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ இந்த விவாதங்களை நம்ம நிறைய நடத்தணும். இந்த விஷயங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.